Hi, good morning. லசாலில் first first இன்னைக்கு வந்து snow வந்திருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இங்கே வின்சர் வந்ததுலேருந்து snow பார்த்ததே கிடையாது. ரொம்ப ரேராக தான் வரும். லாஸ்ட் இயர் இந்தியா வேறு போயிட்டோமா, அதனால் எப்போ snow வந்துச்சுன்னே தெரியல. பிப்ரவரியில் திரும்பி வந்தோம், ஆனால் snow இல்லவே இல்லை. ஸோ இன்னைக்கு பாருங்க, நல்லா snow வந்துட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எங்களோட காரில் பாருங்க snow இருக்கு. ஸோ பசங்களாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க ஸ்னோவில் விளையாடணும்னு சொல்லிட்டு. அந்த ஸ்லைடு எல்லாமே வச்சுருக்காங்கல்ல, ஆனால் அதை யூஸ் பண்ணவே இல்லை, ஏன்னா ஸ்னோவே வராது. ஸோ இன்னைக்கு வந்து snow வந்தது ரொம்பவும் நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு snow பார்க்குறோன்ட்டுன்னு. tamil
It's so fun! Go
என்ன பண்ற மகி?
Snowball!
Snow Bala? அந்த அளவுக்குலாம் snow இல்ல, நீ snow பால் செய்யற அளவுக்குலாம்.
இருக்கு.
ஜில்லுன்னு இருக்குவா, நம்ம ஸ்கூலுக்கு போலாம். ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்காங்க, பஸ் ஸ்டாப்க்கு கூட்டி போகணும். வாங்க போலாம், மணி ஆயிடுச்சு, போங்க. அங்க போய் விளையாடுங்க, அங்க snow வந்துச்சுன்னா போங்க. Tamil கோ கோ கோ.
I made look!
ஆமா, இங்க வந்து snow இப்படிதான் இருக்கும், இவ்வளவுதான் snow, பாத்துக்க வேண்டியதுதான் இப்படி snow இருக்கிறத.
No!
சரி கோ கோ கோ, மணி ஆயிடுச்சு போங்க.
I got the door!
ஏன் snow வந்துருச்சு, பஸ்ஸுக்கு ரேட் ஆயிடுச்சு, போங்க.
No!
ம் வீட்டுல அந்த கூரையில எல்லாம் பாருங்க snow இருக்கு. உம் புல்லுல எல்லாம் கொஞ்சம் தான் வந்திருக்கு.
Now we love it!
ஆஹ் இந்த வருஷம் நவம்பர் மிட்ல வந்து snow வந்திருக்குங்க.
It's so good! It's so it's everywhere!
கிறிஸ்மஸ்க்கு snow வரும், இன்னும் டைம் இருக்கு கிறிஸ்மஸ்லாம். ம்
We the little bit snowy.
என்ன தமிழ லிட்டில் பிட்டா Snow வந்து லிட்டில் பிட்டா இருக்கா?
I like it!
Let's go.
Yeah, yeah, yeah!
இவனை பாருங்க, காலையில இருந்து snow பார்த்ததுல இருந்தே வந்து விளையாடணும் விளையாடணுங்கிறான்.
Yeah, yeah, yeah!
ஒண்ணுமே இல்லை, தரையிலலாம் ஒண்ணுமே இல்லை, snow சும்மா லைட்டா வந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
No, no, no!
Maybe இனிமேல் வந்து நிறைய வரும்னு நினைக்கிறேன்.
Mama!
ஆ
I want more snow!
மோ snow வந்து லேட்டர். ஓகே,
ஃபுல்லா வந்துச்சுன்னா எனக்கு ஹாப்பி. வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து நம்ம ஸ்னோமேன் செய்யலாம்.
ஆ snow வந்து இனிமேல் லேட்டா தான் வரும். ம் ம்
இருந்துச்சுன்னா. Wait a minute!
ஆமா. ம் ம்
What's up?
புல்லுல பாருங்க பனி படந்த மாதிரி இருக்கு, அழகா இருக்கு.
Snowy, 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 snowy. No!
தெரியல யாரை காணாம.
பஸ் இல்லையா?
ஆக்சுவலி நேத்து வந்து ஃபாகி டே அப்படிங்கறதுனால பஸ் வரல. நாங்க வந்து நின்று பார்த்தோம், அதுக்கப்புறம் நடந்து வந்து ஸ்கூலுக்கு கூட்டி போனோம். ஸோ இன்னைக்கு எப்படின்னு தெரியல. இல்ல இல்ல பசங்க வராங்க மகி வரு.
No,
So வின்சரில் பாருங்கள், புல்லு கூட இன்னும் காயவே இல்லை. அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்கும். கனடாலே வார்மஸ்ட் சிட்டி வந்து வின்சர் தான்.
I I got one, Amma.
so இங்கே பாருங்க, அந்த காஞ்சி போன இலையிலலாம் பார்த்தீங்கன்னா snow இருக்குது.
No, everywhere.
இந்த snow வந்து உடனே மறைஞ்சிடும், டக்குன்னுலாம் இருக்காது ரொம்ப நேரத்துக்கு.
No.
School bus வந்து வந்துட்டு இருக்கு.
Come come closer.
Tamil பக்கத்துல போகாத, சைடு வா.
No.
அங்க பாருங்க, snow வர்றது வந்து நல்லாவே தெரியுது அந்த வீடியோல பாத்தீங்கன்னா. இப்பதான் வந்துட்டு இருக்கு. மேபி ஈவினிங் வந்து கொஞ்சம் நிறைய வரலாம், சொல்ல முடியாது. ம் ம் Tamil bye my bye bye bye. சீக்கிரம் ஏறுங்க. ஸ்கூல் பஸ் வந்து கிளம்பிடுச்சு. நல்லா குளிராக இருக்குது இன்னைக்கு வந்து. டெம்பரேச்சரும் வந்து ரொம்ப லோ ஆயிடுச்சு. வேற என்ன சொல்ல, ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து snow பார்க்குறேன், அவ்வளோதான். ஏன்னா லாஸ்ட் இயரும் பார்க்க முடியல, எட்மண்டனில் இருக்கப்போ நான் snow பார்த்தது அவ்வளோதான். ஸோ இந்த இயர் வந்து snow பார்க்குறேன். அந்த வீட்டு கூரையில் இருக்கிற snow வச்சு தான் எனக்கு snow வந்துச்சுன்னே தெரியுது. ஏன்னா அங்கே இருக்கிற ஸ்னோலாம் டக்குன்னு மெல்ட் ஆகாது. இது ரோட்டிலலாம் நம்ம நடக்கிறோம்ல, அதனால ஈஸியாக மெல்ட் ஆயிடுது. கார்லலாம் பாருங்க இருக்குது. இப்போதான் வர ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் காரில் படிஞ்சிருக்கு. நம்ம சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து நம்ம பேரெல்லாம் எழுதுவோம்ல. இப்போ வந்து இங்கெல்லாம் ஸ்னோவில் வந்து இந்த மாதிரி எழுதுவாங்க, அழகா தெரியும் பாருங்க. சரி, என்னோட நேம் வந்து எழுதி வைக்கிறேன். சூப்பராக தெரியுது பாருங்க. ஓ, நைஸ் snow. ஸோ எங்களோட கார்லலாம் நிறைய snow வந்திருக்கு.
ரொம்ப நாள் கழித்து snow பார்த்ததுனால வீட்டுக்குள்ளே போக மனசே இல்லை. கொஞ்ச நேரம் வந்து வெளியிலேயே நின்றுட்டுருக்கேன். அந்த ஸ்னோவை அள்ளி போட்டு விளையாடுற அளவுக்குலாம் வந்து இன்னும் வரலை. இங்கே வருமானு எனக்கு தெரியாது. இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாங்க. அதனால லஞ்ச் வந்து இனிமேல் தான் நான் செய்ய போகிறேன். காலையில் பசங்களுக்கு வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு வந்து நான் தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறேன். ஃப்ரெஷ் கோகோனட் வாங்கிட்டு அதில் இந்த மாதிரி திக்கான பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து திக்கான பால் ஊற்றுனா சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி தான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் பட்டை, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தக்காளி கூட நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பால் சாதம் வந்து ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதெல்லாம் மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் சொன்ன இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் சேர்த்துட்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணிட்டா போதும். இப்போ வந்து ஃபுல்லாக வதங்கி முடிச்சிச்சு. இதில் வந்து நான் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். மொத்தம் வந்து ரெண்டு கப் அரிசி போட்டிருந்தனால மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன்.
எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம வந்து தண்ணியை வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு வச்சுருந்தேன் டூ கப்பு. ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தேன், தண்ணி வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு கால் டம்ளர் வந்து நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணனால கலர் வந்து லைட்டு எல்லோவாக இருக்குது, பரவாயில்ல. இப்போ வந்து எல்லாம் ரெடியே பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் குக்கரை மூடிட்டு ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு வந்து நான் ரைஸ் மோடில் செட் பண்ணி வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. அதுக்கப்புறமா சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எக் ஆம்லெட் தான் வந்து நான் போட போகிறேன். லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஆம்லெட் வந்து ஆல்ரெடி நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ வந்து போட்டல இதில் வந்து ரெண்டு எக்கு போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு தான், நான் வந்து ஒன்று தான் சாப்பிடுவேன். ஸோ அதனால் தனித்தனியாக போட்டாச்சு. இப்போ வந்து இது வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இதில் வந்து லைட்டாக நான் பெப்பர் கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பெப்பர் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் வாங்கியிருந்தோம். சூப்பராக எங்களுக்கு வந்து யூஸ் ஆகுது, நல்லாவும் இருக்குது. நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் கிரைண்டரை விட இது வந்து லைட்டாக ஆட்டோமேட்டிக்காக இருக்கனால நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. யாராவது வாங்கி ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணுங்க, நல்லாவே இருக்குது. ஸோ ஒன்ஸ் ச ஒரு சைடு வந்து வெந்துடுச்சு. இது வந்து இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். நான்ஸ்டிக்கு அப்படிங்கிறனால லைட்டாக ஆயில் விட்டால் போதும். வேறு கல்லாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் விடணும். ஸோ நாங்கள் வந்து ஆயிலை கம்மி பண்ணணுங்கிறதுக்காண்டி நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து எக் ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து எனக்கு வந்து நான் போடுறேன். எனக்கு வந்து சுத்தமாக ஆயிலே நான் சேர்த்துக்கல, ஆனாலுமே சூப்பராக வரும் நான்ஸ்டிக் தவா அப்படிங்கிறனால. தோசையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த லார்ஜில் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள், பெரிய தவா, அதில் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து தோசை இதில் போட்டால் பிடிக்காது. ரைஸ் பாருங்கள் சூப்பராகவே வந்திருக்கு. குக்கரில் தான் இன்றைக்கி வச்சதுனால அங்கங்கே மட்டும் லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்குது. பட் it's okay, நம்ம சூடாக தானே சாப்பிட போகிறோம், அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
என்னோட ஹஸ்பண்ட் கீழே மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு கீழே கொண்டு போய் கொடுத்துட்டேன். ஸோ அதனால நான் மட்டும் தான் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குது. அதுவும் சுட சுட சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. பசங்களுக்கு வந்து கொஞ்சம் வச்சுருப்போம். ஈவினிங் அவங்க வந்து கேட்டாங்கன்னா கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் கூட நைட்டு டின்னருக்கு சேர்த்து சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ தேர்ட்டி போல் பசங்களை மறுபடியும் பஸ் ஸ்டாப்ல இருந்து பிக்கப் பண்ண போகணும்.
இப்போ வந்து ஈவினிங் த்ரீ தேர்ட்டி ஆகுது. snow வந்து காலையில் உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து எல்லாமே கரைஞ்சிச்சு. இந்த காரெல்லாம் பாருங்கள், எல்லாம் கரைஞ்சிட்டு இப்போ வந்து நல்லா பெரிய பெரிய ஸ்னோவாக வந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து பசங்களை பஸ் ஸ்டாப்ல வந்து பிக்கப் பண்ணுறக்காண்டி போகலான்ட்டுன்னு வெளியில வந்து பார்த்தோம்னா எவ்வளோ snow இருக்குது பாருங்க. நல்லா அந்த நொர நொறையா வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு snow வருது. இப்போ பார்க்கவே அழகா இருக்குது. ஸோ இப்படிதான் இங்கே வந்து canada ல snow வந்து திடீர் திடீர்னு இந்த மாதிரி snow வரும். அப்புறம் வந்து ஐஸ் snow மாதிரி வரும். நல்லா ஐஸ் கட்டி மாதிரியே snow கொட்டும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் இப்போ வந்து பாருங்க, காலையில விட இப்போதான் சூப்பராக வந்துட்டு இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி ஒரு snow வரும் அப்படின்ட்டுன்னு. சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, snow வர்றது நல்லாவே தெரியும். நல்லா நொர நொறையா விழுந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு snow வந்துட்டு இருக்கு. இப்போ tamil பார்த்தானா ஜாலி ஆயிடுவான் அந்த ஸ்னோவை. பூ பூவா கொட்டுது. கா நாளைக்கெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் பஸ் வந்துடுச்சு. ரெண்டு பேரும் இறங்கி ஒடியாருவாங்களா? இன்னும் வரக்கானா? ஒடியா ஒடியா ஒடியா
It's raining snow!
ஒடியா, snow வருதா?
It's raining snow, I said!
Snow வந்துச்சா?
Yeah! It's a lot!
லாட்டா ஸ்கூல்ல விளையாண்டியா ஸ்னோல?
சீக்கிரமா மெல்ட் ஆயிடுச்சு.
என்னையா
சீக்கிரமா மெல்ட் ஆயிடுச்சு.
இப்போ நிறைய வந்துச்சே, ஏதோ வந்துட்டு தான் இருக்கு. வாங்க போகலாம், சத்துன்னு வாங்க, வீட்டுக்கு போயிடலாம், குளிருது.
வீட்டுக்கு வந்துட்டு எப்போதும் போல் ஹோம்ஒர்க் வந்து ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு காமெடி பண்ணிட்டு இருப்பான். சில நேரம் செய்வான், சில நேரம் பார்த்தீங்கன்னா செய்கிற மாதிரி ஆக்ட் கொடுத்துட்டு இருப்பான். ஆனால் நாங்கள் செய்ய வச்சிடுவோம். இல்லைன்னா அவங்க வந்து நோட்டீஸ் மாதிரி கொடுத்துடுவாங்க, செஞ்சு வச்சு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க் தான் இப்போ tamil செஞ்சிட்டு இருக்கான்.
One, two, three, four, five, six, seven.
எழுது. என் மூஞ்சி ஏன் பாக்குற? எழுது. செவன் வந்து அப்புறம் செவனுக்கு அப்புறம் என்னடா?
One, two, three, four, five, six, seven, eight, nine.
Eight எழுது.
One, two, three, four, five, six, seven, eight.
Eight எழுது.
ம்ஹும்.
நெக்ஸ்ட் என்ன?
Two, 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 two.
டின்னருக்கு பசங்க ரொம்ப நாளாக பீஸா கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால இன்னைக்கு வாங்கியாச்சு. பீஸா ஹட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு லார்ஜ் பீஸா வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை தான் வந்து பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆளுக்கு ரெண்டு ஸ்லைஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து டின்னர் வந்து பீஸா சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.